வாழ்க்கையின் அர்த்தம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். வாழ்க்கையின் அர்த்தம். வாழ்க்கை என்றால் என்ன? நம்முடைய பயணம், கனவுகள், குறிக்கோள்கள், உறவுகள், சாதனைகள் இவை அனைத்தையும் சார்ந்த ஒரு அற்புதமான தொகுப்பு. ஆனால் இதில் உண்மையான அர்த்தம் எங்கே இருக்கிறது? வாழ்க்கையின் கற்றல். பலருக்கு வாழ்க்கை என்பது வெற்றிகளின் தொகுப்பு என்று தோன்றலாம். ஆனால் வாழ்க்கையின் உண்மையான பொருள் வெற்றியோ தோல்வியோ அல்ல. அது நாம் எதிர்கொள்ளும் அனுபவங்களின் கற்றல்களில் இருக்கிறது. மன அமைதி மற்றும் நிறைவு. வெற்றி பெற்றாலும் நிறைவற்ற வாழ்க்கை வீண் என்று நாம் அடிக்கடி சொல்லிக்கொள்வோம். இதற்கு காரணம் உண்மையான மகிழ்ச்சி மன அமைதியில் இருக்கிறது. வாழ்க்கையின் அர்த்தம் நாம் தனிப்பட்ட முறையில் அடையும் மன நிறைவில், மகிழ்ச்சியில் உள்ளது. உறவுகள் மற்றும் அன்பின் சக்தி. வாழ்க்கையில் எவ்வளவு வெற்றியோ தோல்வியோ அடைந்தாலும் உறவுகள் இல்லாத வாழ்க்கை வெறும் வெறுமையே. அன்பு, நட்பு மற்றும் உறவுகள்தான் வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தத்தை தருகின்றன. அன்பு இல்லாத வாழ்க்கை வெற்றிகளைப் போல தோன்றினாலும் அதன் உள்ளார்ந்த அர்த்தம் குறைந்துவிடும். வாழ்க்கையின் சவால்கள். சவால்கள் மற்றும் கஷ்டங்கள் வாழ்க்கையின் பகுதிகள். இவற்றை எதிர்கொள்வதே வாழ்க்கையின் ஒரு அர்த்தமாக உள்ளது. கற்றுக்கொள்ளும் அனுபவங்கள் நமக்கு வலிமை, வளம் ஆகியவற்றை அளிக்கின்றன. கனவுகள் மற்றும் பயணம். நமது கனவுகள் மற்றும் அவற்றை அடைய முயலும் பயணம்தான் வாழ்க்கையை முழுமையாக்குகிறது. வாழ்க்கையின் முடிவில் நமக்குள் நிறைவான ஓர் உணர்வு, அதுவே வாழ்க்கையின் அர்த்தம். தோல்வி வாழ்க்கையின் ஆசிரியர். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான உண்மையான பாதை தோல்விகளின் வழியாகவே வருகிறது. தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு வெற்றிக்கான ஒரு படி. ஒவ்வொரு தோல்வியும் நம்மை சற்று கூர்மையானவர்களாக, சுறுசுறுப்பானவர்களாகவும் மாற்றுகிறது. எனவே வாழ்க்கையின் அர்த்தம் தோல்விகளையும் அனுபவிக்க தெரிந்து கொள்வதில் உள்ளன.
தன்னம்பிக்கை மற்றும் மனநிலை. உங்கள் மனநிலைமையையும் தன்னம்பிக்கையையும் வாழ்க்கையின் அர்த்தத்தை நிர்ணயிக்க மிக முக்கியமானவை. எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். நம்பிக்கையில்லாத வாழ்க்கை என்பது ஒரு பயணத்தை தவிர வேறொன்றுமில்லை. மனநிலை சரியாக இருந்தால் மட்டுமே நீங்கள் வாழ்க்கையை உணர முடியும். நேரம் ஒரு பொக்கிஷம். நேரம் என்பது நமது மிக மதிப்புள்ள பொக்கிஷம். வாழ்க்கையின் அர்த்தம் நாம் நம் நேரத்தை எவ்வாறு செலவிடுகிறோம் என்பதில் அடங்கும். நம்முடைய நேரத்தை யார், என்ன, எங்கு, எதற்காக செலவிடுகிறோம் என்பதை பற்றி யோசித்தால் நாம் நமது வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியும். சுய முன்னேற்றம். வாழ்க்கையின் மற்றொரு முக்கியமான அர்த்தம் நம் சொந்த சாத்தியங்களை மீறி முன்னேறுவதில் இருக்கிறது. நாம் முடியும் என்று நம்பும் அளவுக்கு மாறி அந்த எல்லைகளை அடைய முயல்வதுதான் நம்முடைய பயணம். நமது திறமைகளை சோதித்து எண்ணங்களின் அளவை உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் ஒற்றுமை. மகிழ்ச்சி, அன்பு, செல்வாக்கு இவை அனைத்தும் இணைந்துதான் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. ஒற்றுமையான ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் வாழ்க்கையின் மிக முக்கியமான அர்த்தம். முடிவு. வாழ்க்கையின் அர்த்தம் என்பது ஒரே மாதிரியானது இல்லை. ஒருவருக்கு ஒருவர் அது மாறுபடும். ஆனால் அதனை நிர்ணயிப்பது நம் மனநிலை, நம் பயணம், நம்முடைய கனவுகள் மற்றும் நம்முடைய உறவுகள் ஆகியவை. வாழ்க்கை முழுமையாக அனுபவிக்க முயலுங்கள். அந்த பயணமே வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். உங்களுக்கு என்னுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட்களில் பகிரவும். நன்றி.